கிரீம் வீரலட்சுமி நம. ஓம் ஹம் சர்வபாகியலட்சுமி நம. நபும் மபும் நெடுவழுத்தாகிய சூரியலட்சுமி நம. தேவவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்திரீவசிய புத்திர சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வலோக பிராணிகளும் உன் வசமானால் போல் அனைத்தும் எங்கள் குடும்ப வசமாக வஷ்ய வஷ்ய ஓம் ஸ்வாஹா. ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் க்ளீம் சவும் சந்திரலட்சுமி நம. கிரங் கிரீம் ஸ்வர்ணலட்சுமி நம. பங் சங் தங் கிரீம் வீரலட்சுமி நம. ஓம் ஹம் சர்வபாகியலட்சுமி நம. நபும் மபும் நெடுவழுத்தாகிய சூரியலட்சுமி நம. தேவவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்திரீவசிய புத்திர சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வலோக பிராணிகளும் உன் வசமானால் போல் அனைத்தும் எங்கள் குடும்ப வசமாக வஷ்ய வஷ்ய ஓம் ஸ்வாஹா. ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் க்ளீம் சௌம் சந்திரலட்சுமி நம. கிரங் கிரீம் ஸ்வர்ணலட்சுமி நம. பங் சங் தங் கிரீம் வீரலட்சுமி நம. ஓம் ஹம் சர்வபாகியலட்சுமி நம. நபும் மபும் நெடுவழுத்தாகிய சூரியலட்சுமி நம. தேவவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்திரீவசிய புத்திர சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வலோக பிராணிகளும் உன் வசமானால் போல் அனைத்தும் எங்கள் குடும்ப வசமாக வஷ்ய வஷ்ய ஓம் ஸ்வாஹா. ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் க்ளீம் சவும் சந்திரலட்சுமி நம. கிரங் கிரீம் ஸ்வர்ணலட்சுமி நம. பங் சங் தங் கிரீம் வீரலட்சுமி நம. ஓம் ஹம் சர்வபாகியலட்சுமி நம. நபும் மபும் நெடுவழுத்தாகிய சூரியலட்சுமி நம. தேவவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்திரீவசிய புத்திர சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வலோக பிராணிகள் முன் வசமானால் போல் அனைத்தும் எங்கள் குடும்ப வசமாக வஷ்ய வஷ்ய ஓம் ஸ்வாஹா. ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் க்ளீம் சவும் சந்திரலட்சுமி நம. கிரங் கிரீம் ஸ்வர்ணலட்சுமி நம. பங் சங் தங் கிரீம் வீரலட்சுமி நம. ஓம் ஹம் சர்வபாகியலட்சுமி நம. நபும் மபும் நெடுவழுத்தாகிய சூரியலட்சுமி நம. தேவவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்திரீவசிய புத்திர சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வலோக பிராணிகளும் உன் வசமானால் போல் அனைத்தும் எங்கள் குடும்ப வசமாக வஷ்ய வஷ்ய ஓம் ஸ்வாஹா. ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் க்ளீம் சௌம் சந்திரலட்சுமி நம. கிரங் கிரீம் ஸ்வர்ணலட்சுமி நம. பங் சங் தங் கிரீம் வீரலட்சுமி நம. ஓம் ஹம் சர்வபாகியலட்சுமி நம. நபும் மபும் நெடுவழுத்தாகிய சூரியலட்சுமி நம. தேவவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்திரீவசிய புத்திர சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வலோக பிராணிகளும் உன் வசமானால் போல் அனைத்தும் எங்கள் குடும்ப வசமாக வஷ்ய வஷ்ய ஓம் ஸ்வாஹா. ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் க்ளீம் சவும் சந்திரலட்சுமி நம. கிரங் கிரீம் ஸ்வர்ணலட்சுமி நம. பங் சங் தங் கிரீம் வீரலட்சுமி நம. ஓம் ஹம் சர்வபாகியலட்சுமி நம. நபும் மபும் நெடுவழுத்தாகிய சூரியலட்சுமி நம. தேவவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்திரீவசிய புத்திர சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வலோக பிராணிகள் முன் வசமானால் போல் அனைத்தும் எங்கள் குடும்ப வசமாக வஷ்ய வஷ்ய ஓம் ஸ்வாஹா. ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் க்ளீம் சவும் சந்திரலட்சுமி நம. கிரங் கிரீம் ஸ்வர்ணலட்சுமி நம. பங் சங் தங் கிரீம் வீரலட்சுமி நம. ஓம் ஹம் சர்வபாகியலட்சுமி நம. நபும் மபும் நெடுவழுத்தாகிய சூரியலட்சுமி.